Jason சஞ்சயோடைய டெபு ஃபிலிம்ல நீங்க தான் வந்து மியூசிக் டைரக்டர், எங்களுக்கு தெரியும்.
இவர் எப்படி இந்த டைரக்ஷன் எடுத்தாரு, like how strong that boys. என்கிட்ட ஒரு கதை சொல்லும்போது நான் ஷாக் ஆயிட்டேன், ஸ்டெல் ஷாக் ஆயிட்டேன்.
ரியலி? தளபதி சார் என்ன சொன்னார் இதுக்கு?
Thaman love you Thaman, அவ்வளோதான்.
கலப்படம் எதுவும் இல்லாத ஹண்ட்ரட் பர்சன்ட் கடலை எண்ணெய். சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
மிஸ்டர் கோல்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கடலெண்ணெய், எல்லாமே correct.
Who is Simbu for you?
அவருக்கு அவருக்கு டவுன்ஃபாலே இல்லை. Simbu doesn't have downfall. ஒரு அஞ்சு வருஷம் படம் பண்ணாலும் ஆறாவது வருஷம் பிளாக் பஸ்டர் கொடுப்பாரு
What do you call him as, like செல்லமா இல்ல ஏதாவது?
Simba. So that's a great moment. Simbu சார்லையும் தளபதியும் ஒரே பாட்டுலையும் கொண்டு வந்துட்டோன்றது ரொம்ப
ரைட். ஒரு மூணு டிஃப்ரெண்ட் மியூசிக் டைரக்டர்ஸ், பட் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரி, என்ன பேசுவீங்க அப்படி?
ம் ம் நாளைக்கு மேட்ச் எங்கே ஆடலாம்? இந்த அதெல்லாம் இல்லை, எங்க செலிபிரிட்டியே இல்லை, நாங்களாம் டெலிபிரிட்டி.
இந்த செலிபிரிட்டி கிரிக்கெட் லீக் அந்த மாதிரியா? சும்மா கேஷுவலா. இது வந்து பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்கு.
அது என்னன்னா சாங் ஷூட்ல எடுத்து போட்டேன். ஏன் போட்டு ரிலீஸ் பண்ணிட்டியா அப்படின்னு உடனே பிளாக் அண்ட் ஒயிட்டா மாத்திட்டேன். வாரிசுலாம் நான் நான் சீரியஸாவே இருந்ததே இல்லை. செட்டுக்கு வந்தானே thaman வா சார் அப்படின்னு சேர் போட்டு உட்காந்து டைரக்டர் படம் நல்லா எடுத்துட்டு வரா.
ஆ.
அண்டு அன்னைக்கு வந்து ஏஆர் சாரோட we had that meeting. So
அவர் என்ன சொன்னார்? ஏதாவது சொன்னாரா உங்களுக்கு அப்படியே?
ஹே நல்லா பண்றேன், அதுலேயே அந்த பண்ற யா எல்லாம் கேட்கவே இல்லை.
ஆ. ஜேசன் சஞ்சயோடைய டெபு ஃபிலிம்ல நீங்க தான் வந்து மியூசிக் டைரக்டர், எங்களுக்கு தெரியும்.
இவர் எப்படி இந்த டைரக்ஷன் எடுத்தாரு, like how strong that boys. என்கிட்ட ஒரு கதை சொல்லும்போது நான் ஷாக் ஆயிட்டேன், ஸ்டெல் ஷாக் ஆயிட்டேன்.
ரியலி? தளபதி சார் என்ன சொன்னார் இதுக்கு?
Thaman love you Thaman, அவ்வளோதான்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
இந்த புத்தாண்டுக்கு நம்ம பூர்விகால ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணி பதினைந்து லேக் கோல்ட் வவுச்சர் வெல்லும் வாய்ப்பை பெறுங்க.
ம்
சார், இந்த கொஸ்டின் நான் கேட்கலன்னா தளபதி ஃபேன்ஸ்லாம் வந்து என்ன சும்மா விட மாட்டாங்க.
சொல்லுங்க.
ஸோ தளபதி அவர்களுடைய புதல்வர் ஜேசன் சஞ்சயோடைய டெபு ஃபிலிம்ல நீங்க தான் வந்து மியூசிக் டைரக்டர், எங்களுக்கு தெரியும்.
ம்
ஸோ அதை பத்தி சொல்லுங்க, எப்படி அது நடந்துச்சு and how is it going? எப்படி?
நான் இன்னும் ஸ்டேட் ஆஃப் ஷாக்ல இருக்கேன்.
ஆ
ஆ ஜென்ரலி ப பசங்களோட பெரிய ஹீரோட பையன் நடிப்பாங்க, இல்லை மியூசிக் டேரக்டரோட பசங்க மியூசிக் டேரக்டர் ஆவாங்க. இவர் எப்படி இந்த டைரக்ஷன் எடுத்தாரு, like how strong that boys.
ஆஹா.
என்கிட்ட ஒரு கதை சொல்லும்போது நான் ஷாக் ஆயிட்டேன், ஸ்டெல் ஷாக் ஆயிட்டேன்.
ரியலி? ஓகே,
அண்டு நான் சொன்னேன், அவரே நான் நான் சொல்ல அந்த படம் அவர் பெரிய பெரிய ஹீரோ வச்சு கூட அவருக்கு டேட்டு கிடச்சிரும் அந்த கதைக்கு அவ்வளோ.
புரியுது.
பட் அவர் சந்தீப் கிஷன் வச்சு தான் நான் பண்ணுவேன், ஏன்னா அந்த படத்துக்கு அவர் தான் correct.
வேல்யூ இருக்கு.
He was very very strong. And the production company பண்ண ஃபஸ்ட்டு மியூசிக் கிளிம்ஸ் கூட பயங்கரமாக வந்துச்சு. அண்ட் I think we அந்த படம் பயங்கரமான சக்ஸஸ் வரும்.
ஆ.
அவருக்கு vijay சார் பையன் அதெல்லாம் எதுவுமே இல்லை. That boy so beautiful, very very down to earth, very very lovely human to work with.
இல்ல, very down to earth.
ரொம்ப என்ஜாய். நாங்கள் அவ்வளோ ஜோக் அடிச்சு சேம் அதே தான். இந்த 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 அது என்னது ராகி மால்ட் கதை தான். ஜாலியாக அவ்வளோ அவ்வளோ பேசிக்காக ஒரு tea, is enjoying his life, basic life.
ஆ. ah, ஆ.
எனக்கு இதில் vijay சார் பையன் இது காட்டிக்கிட்டதே இல்லை.
இல்ல. அதோட ஒரு ஷேட் கூட வரல.
Me and Sanjay will go great places. Like I'll I'll give I want to give my best to him.
Wow!
Yeah.
How sweet.
Put my all my experience to him. Like I want to support him really big.
Very nice.
That he's got a great future. Mm.
So Thalapathy sir என்ன சொன்னாரு இத பார்த்து இந்த காம்?
எதுவும் சொல்லலை அவர், எதுவும் சொல்லலை.
அது எதுவும் சொல்லாத சொல்லாததே நல்லதுங்கிறீங்களா? இல்ல எப்படி?
இல்லை இல்லை, because that's a great quality, no, it doesn't wants involve.
ah. இல்ல, இல்ல. What I am saying is அ நல்லா இருக்கும். இது ஏன்னா வாரிசுல நீங்க அவர் கூட வொர்க் பண்ணியிருக்கீங்க.
நான் மீட் பண்ணல, மேபி மீட் பண்ணால் நல்லா இருக்கு.
ஓ! அதுக்கப்புறம்.
அதுக்கப்புறம் நான் we didn't had a meeting.
அததான் கேட்க வந்தேன்.
Ah meeting but எதுவும் ஃபோன் பண்ணி கூட சொல்ல. பர்த்டே அன்னைக்கு விஷ் பண்ணார் Vijay sir, மினிமம் ஹாப்பி விஷ் பண்ணார்.
ஓகே. ம்.
I was very happy.
அப்ப கூட எதுவும் பேசல.
எதுவும் பேசல. He was he just wish me happy birthday.
Okay.
But ஆனால் this will அதுக்கப்புறம் தான் இது ரிலீஸ் ஆச்சு. இது Nineteenth தான் ரிலீஸ் ஆச்சு.
Okay, okay.
என் பர்த்டே சிக்ஸ்டீன்த்தே முடிஞ்சிருச்சு.
Okay, okay, okay.
Maybe அதை பற்றி பேசியிருக்கலாம் நான் கால் பண்ணியிருந்தேன்.
ஆ.
But I didn't speak after இந்த டிவிக்கு ஆந்தம் பண்ணேன்.
ah. ஆமா. அத சார் அத தான் நான் நெக்ஸ்ட் கேட்கலாம்னு இருந்தேன்.
அதுக்கப்புறம் நான் ஓ சார் சரி சரி சரி.
நீங்களே சொல்லிட்டீங்க பாருங்க. சொல்லுங்க, சொல்லுங்க. ஆ.
ஸோ இந்த டிவிக்கு ஆந்தம் வாஸ் லைக் சச். நான் சொன்னேன் vijay சார் லாஸ்ட் படம் பண்ணுறாரா அப்படின்னு ஒரு ஷாக் இருந்தது. But I'm so happy that அவரோட பொலிட்டிக்கல் சாங்லாம் பண்ணுறேன்னு சந்தோஷமா இருக்கு.
சார் அதுதான் சார் எனக்கு அது கேட் கேட்கணும்னு ரொம்ப ஆசை. எப்படி அது வந்து அந்த கால் வந்துச்சு and what was your reaction? டிவிகேவோட anthem, flag ஆந்தமா? ஆஹா!
எனக்கெல்லாம் எனக்கு அதெல்லாம் அவ்வளோ யோசிக்கல நான்.
ஆ.
பொலிட்டிக்கலாக அதெல்லாம் நான் யோசிக்கல.
யோசிக்கல.
அது அவங்களோட இன்டென்ஷன்ஸ், அவங்களோட ஜெர்னி.
சரி. ஓகே.
டீப்பராக நான் அதுக்குள்ள ரொம்ப யோசிக்கல. vijay சாருக்கு பாட்டு பண்ணுறேன், அவ்வளோதான்.
அப்படி. <laughs> இல்ல how was that moment and Vijay sir என்ன சொன்னாரு? எப்படி இன்புட்ஸ்லாம் குடுத்தாரு? இப்படி வேணும் எனக்கு, அப்படி வேணும் எனக்கு, சவுண்ட் இப்படி இருக்கணும்.
அவர் வந்து Thaman லவ் you Thaman, அவ்வளோதான்.
நீயே பாத்துக்கோப்பா அப்படிங்கிற மாரியா?
பாட்டு கேட்டு லவ் you தமன்ட்டார். அது பெரிய வேர்டு இல்லை எனக்கு.
இல்ல சார் நான் பாட்டுக்கு முன்னாடி இன்புட்ஸ்.
அப்புறம் அப்புறம் கூட ஆ முன்னாடி அவர் எதுவும் பெருசாக எதுவும் சொல்லலை.
ஓகே.
நாங்கள் தான் ஒரு ஒரு வியூகமாக யோசிச்சு ஒன்று பண்ணோம்.
டிராஃப்ட் வச்சிருந்தீங்க. ஆ. Okay.
I was like very happy. அந்த பாட்டு லிரிக்கல் வீடியோ ஆனப்புறம்லாம் ஆஃபீஸ் கூப்பிட்டாங்க ஒரு குவாலிட்டி செக் பண்ணும்போது. அப்போ எனக்கு நான் அவர் இல்லை, அவர் இருக்கிறதே எனக்கு தெரியாது. மேலேருந்து இறங்கி வந்தார், பார்த்தாரு, லவ் you Thaman அப்படின்ட்டு. So that's a big thing for
அவ்வளவுதான். <laughs> You are done.
அதுதான் சொல்கிறேன்ல, இதுதான் this people all like more than whatever they take their calls on political life or film life or whatever this persons are they're very big in our heart. அவ்வளோதான். So Vijay sir நெஞ்சுக்கு மேலே இருக்கார் vijay sir, மேலே.
They live forever. நெஞ்சுக்குள்ள குடி இருக்குங்கிற நெஞ்சுக்கு மேல குடி இருக்கும்.
ஆமா மேலே இருக்காரு. வெளியே வந்து எட்டி பார்த்துட்டே இருப்பாரு எப்பவுமே.
அடேங்கப்பா! ஓ! தட்டி குடுத்துட்டே இருப்பாரு. ஆ என்கரேஜ் பண்ணிட்டே இருப்பாரு.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
Very nice.
Like yeah
Super. Sir ஒரு சின்ன கேம் செக்மென்ட் கூட போக போறோம். It's a photo segment.
ம்
அதாவது உங்களுக்கு வந்து சில பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோஸ் அண்ட் மெமரீஸ் நான் காமிக்க போறேன். நீங்க வந்து அத பத்தி பேச போறீங்க.
ம் ம்
அண்ட் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் தல Dhoni.
Thala Dhoni.
சொல்லுங்க சார். சொல்லணும்னா என்ன
I have to thank Stalin sir and Udhayanidhi sir for this greatest opportunity.
ah. Yes. Right.
நான் இதை எதிர்பார்க்கல.
Ah.
நான் சாங்காக I was very happy that இந்த கேம்ஸ்க்கு I am doing a சாங்னு சொல்லிட்டு.
Ah.
ஸோ நான் அருண் ராஜா காமராஜ் ரெண்டு பேரும் சேர்ந்து we started this project. பயங்கர ஹாப்பி. அந்த ஃபர்ஸ்ட் மீட்டிங்கே உதய் சாரோட மீட் பண்ணும்போது, like I know Udhay sir for very long time, so been a great friend.
Okay.
Our deputy CM ஆகிறதுக்கு முன்னாலேருந்து we know we have I met him lots of times, but this was very official meeting.
Right. Okay.
So meet பண்ணும்போது சொன்னார், ரிலீஸ்க்கு அப்போ ரிலீஸ் அப்போ உங்களுக்கு ஒரு பயங்கர சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு, பாட்டு ரிலீஸ் அப்போ.
Oh!
சரி, எனக்கு அப்போ தான் ஐபிஎல் நடந்தது, எனக்கு தெரியல. சரி என்னவோ, சரி யார் இருப்பா மேக்ஸிமம், யாரோ கபில் தேவோ சுனில் கவாஸ்கரோ யாரோ ஏ வேற ஏதாவது ஒரு தமிழ்நாடு யாராவது ஸ்போர்ட்ஸ் மேனாக யாராவது ரெப்ரசன்ட் பண்ண பத்ரிநாத்தோ யாரோ இந்த மாதிரி ரெஸ்பாண்ட் கம்மியாக சொல்ல அவங்கள பற்றி, I'm talking high.
ஓகே. Cricketer இருப்பாரு. ரெப்ரசன்ட் பண்ண ஒருத்தங்க. ஆ. ஆ. Yeah, yeah.
சரி யாராவது அந்த மாதிரி யாராவது பார்த்தா தலை தோனி வராரு. நான் வந்து அப்படி புல் அரிச்சு போய், ஆக்சுவலி நான் ஹைதராபாத்தில் இந்தியன் ஐடல் ஷூட்டில் இருந்தேன்.
Ah.
இந்தியன் ஐடலோட ஷூட் போயிட்டு இருந்தது.
Okay. Okay.
எனக்கு முந்தானே முன்னான காலையில் சொன்னாங்க, தோனி இது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க வராருன்னு. ஃப்ளைட் டிக்கெட்டே கிடைக்கல.
உங்களுக்கு.
எனக்கு ஃப்ளைட் டிக்கெட்டே கிடைக்கல. நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் சார்ட்டர் ஃப்ளைட்டு டிக்கெட் போட்டு போனேன்.
ஓ my ஆ. அப்புறம்?
சார்ட்டர் ஃப்ளைட் எனக்காக நான் ஃப்ளைட்டு புக் பண்ணி சார்ட்டரில் போய் சென்னையில் போய் தோனியை மீட் பண்ணிட்டு அவர்கிட்ட அவார்டு வாங்கிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தேன். ஃபோட்டோக்காக சார்ட்டர் ஃப்ளைட் போட்டு போனேன்.
வெறித்தனம், வெறித்தனம்.
நான் சொன்னேன், எனக்கு என்ன ஆனாலும் தெரியல, நான் தோனி பார்த்தாகணும், நான் இன்னைக்கு மீட் பண்ண முடியும்.
ஆ. ஆ.
சரி நான் வந்து கொஞ்சம் உழைச்சேன்னா நான் ராஞ்சிலே நான் மீட்டிங் ஏற்பாடு பண்ணி தோனி கிட்ட போய் மீட் பண்ணலாம். பட் எனக்கு அவரை அவரை நான் வந்து தொந்தரவு பண்ண விரும்பல.
ம்.
அவர் அவர் ஸ்பேஸில் இரு ஆ இந்த மூமெண்ட் இது நான் பண்ண பாட்டு, நான் ஒரு பண்ண பாட்டுக்கு அந்த பாட்டை அவர் லான்ச் பண்ணுறாரு.
அண்ட் ஆல்சோ இந்த மொமெண்ட்ட மிஸ் பண்ண விரும்பல. ஆ. ரைட், ரைட்.
That's a great ah that's a great moment.
அது ஒரு அங்கீகாரம்.
No Dhoni recognise being as a music director.
Exactly.
அவர் இப்போ நான் நார்த் இந்தியாவில் வந்து ஒரு நாலு ஷாருக் கான் படம் பண்ணியோ சல்மான் கான் படம் பண்ணியோ அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம்.
ம்.
பட் ஆனால் இங்கே வந்து நான் ஒரு மியூசிக் பண்ணியிருக்கேன், ஒரு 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 காமன் இந்த கேம்ஸ்க்கு ஒரு மியூசிக் பண்ணியிருக்கேன். அதில் வந்து அந்த it's this is very personal. அது நான் பண்ண பாட்டை அவர் ரிலீஸ் பண்ணுறது it's high for me. எனக்கு சொல்லவே இல்லை.
ஆ.
காலையில் பத்து மணிக்கு சொன்னாங்க, பார்த்தா நாலு மணி ஃப்ளைட்டு ஃபுல்லு, ஒன்றரை மணி ஃப்ளைட் ஃபுல்லு. நானும் இண்டிகோவில் தெரிஞ்ச இப்போ இண்டிகோவோட இனிமேல் ஓனருக்கு தான் அடிக்கலை, எல்லாருக்கும் ஒரு சீட்டு கொடுங்க, நின்றுனாவது போகிறேன் சென்னைக்கு, கார்கோலையாவது போட்டு விடுங்க
<laughs> சுருட்டி போட்டு விட்டுருங்க அப்படின்னு.
கார்கோ.
ஆ.
ஐயோ நான் கிரிக்கெட் பேட் எடுத்துகிட்டு போகல, சைன் வாங்கிலாம் பார்த்தேன், பேட் எடுத்துகிட்டு போகல.
ஆஹா!
என்னோட அசிஸ்டன்ட் லேட்டாக வந்தான் அன்னைக்கு, பேட் எடுத்துகிட்டு போனேன். அந்த பேட் நீயே வச்சு விடான்ட்டு. என்கிட்ட ஒரு அறுபது எண்பது பேட் இருக்கும். Just I'm basically cricketer, so I like என்னோட எமோஷனல் லெட்டர்லாம் கிரிக்கெட் தான்.
Okay. Ah. Yeah, yeah. We know that.
ஸோ அது கிரேட் மூமெண்ட் ஃபார்.
Wonderful.
அதான் அது பிண்டாக வச்சிட்டேன், எது வந்தாலும் வரட்டும், எவ்வளோ படம் வந்தாலும் வரட்டும், தோனி தான் அங்கே ஃபஸ்ட் இருப்பார் இன்ஸ்டாவில் அப்படின்னு சொல்லி.
வேற மாரி. அதுதான் எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கேஷ் பாயிண்ட் அது. Super sir. அடுத்த போட்டோ.
Where was this and what was this moment? Share with us.
Oh lovely moment. Like Chiranjeevi sir வந்து லைக் அவர் பாடியில் வேற பார்ட்டே இல்லை, ஹார்ட் தான் வருது. ஃபுல் ஃபுல்லாக ஹார்ட் தான், டோ டு ஹெட் ஹார்ட் தான்.
Body ஃபுல்லா ஆர்ட்டுங்கிறீங்களா? அடேங்கப்பா!
அந்த மாதிரி ஒரு மனுஷனை நீங்கள் பார்க்கவே முடியாது.
Super sir. ஆ.
பயங்கர எமோஷ்னல், ஒரு வெல்கமிங்கே வேற.
ஆ. ஆ.
ஆ ஒரு கெட்ட ஒரு ஒருத்த ஒரு பற்றி ஒருத்தர் ஜென்ரலி நம்ம யாரை பற்றியும் கெட்டதாக நினைக்க மாட்டோம்.
ஹாஸ்பிட்டாலிட்டி சொல்றீங்களா? ம்.
இவரை பற்றி சுத்தமாக நினைக்க முடியும்.
ம்.
ம் அவர் யாராக இருந்தாலும் அவர் ஆரோக்கியமாக இருக்கணும், அவர் நல்லா இருக்கணும், அவர் பயங்கரமாக இருக்கணும், அப்படி தான் நினைப்பாங்க. அவர் அந்த மாதிரி ஒரு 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 லிவிங் லெ லெஜெண்ட் அவர்.
Okay.
ம் Chiranjeevi sir is a man of arts, அவ்வளோதான்.
Very nice.
எவ்வளோ சர்வீஸு, எவ்வளோ பிளட் டொனேஷனு, அவர் பிளட்டு இருக்குது, எவ்வளவோ பண்ணியிருக்காங்க இண்டஸ்ட்ரிக்கு.
ஆ.
More than more than films அவங்க சம்பாதிச்சதுல I think ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் இண்டஸ்ட்ரிக்கே கொடுத்துருப்பாங்க. அவ்வளோ சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் காட் is giving them.
ம். ம்.
நிறைய பேருக்கு இன்றைக்கி சிரஞ்சீவி சார் தான் இஸ் அவரோட செயின் ஆஃப் ஹீரோஸ் நிறைய பேர் இல்லை அவங்க ஃபேமிலியில். இன்றைக்கி இண்டஸ்ட்ரி ஹெல்த்தியாக இருக்குது. பன்னெண்டு ஹீரோஸும் இருக்கிற அவங்க ஃபேமிலி இருக்கிற ஒம்பது ஹீரோவும் ஒம்பது படம் பண்ணுவாங்க எவ்ரி வருஷம். ஒம்பது படம் ஒன்று ரிலீஸ் ஆனாலே தேட்டரு ஆக்குபென்சி ஃபுல் ஆகிடும்.
எவ்வளோ பேருக்கு எம்ப்ளாய்மென்ட் ஆ.
இண்டஸ்ட்ரி ஹெல்த்தியாக இருக்குல்ல. ஒரு படத்துக்கு ஒரு படத்தில் ஆயிரம் பேர் வேலை செஞ்சாலும் ஒம்பது படத்துக்கு ஒம்பதாயிரம் பேருக்கு வேலை வருது.
டெப்ளாய் பண்றாங்க. ஆ.
அது because of Chiranjeevi sir ஒருத்தர் ஒருத்தர் இருக்காருன்னா. மற்ற ஹீரோஸ்லாம் இருக்காங்க.
அவர் பேர் போலவே சிரஞ்சீவியா இருக்காருல்ல.
ம் ம் மற்ற ஹீரோஸ்லாம் இருக்காங்க, எல்லாருமே அவங்க ஃபேன்ஸ்க்கு எல்லாம் பண்ணுறாங்க.
யா.
இவர் வேற.
Very nice.
ம்
சார், இந்த மொமெண்ட் எங்க?
what a moment.
Trio music directors frame.
Shankar சாரோட பார்ட்டி தான், Shankar சாரோட பர்த்டே பார்ட்டி தான்.
Okay. Okay. Oh!
Shankar சாரோட பர்த்டே பார்ட்டியில் because Anirudh is doing Indian two, நான் கேம் சேஞ்சர் பண்ணுறேன்.
Super. Okay.
And Yuvan is family friend, and Yuvan will also do definitely compose with Shankar sir ஃபியூச்சரில்.
Right. ம், ம், ம்.
So Shankar sir also got got great thing. இது வந்து this was like awesome moment for us.
ம். So what do you discuss? Like நீங்க மூணு பேர்லாம் சேர்க்கும்போது that is ஒரு மூணு டிஃபரண்ட் மியூசிக் டைரக்டர்ஸ்.
ம்
பட் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரி.
ம் நாளைக்கு மேட்ச் எங்கே ஆடலாம்?
என்ன பேசுவீங்க அப்படி? இத நான் எதிர்பார்க்கல. மக்களே நீங்களும் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. நான் கூட ஒரு மியூசிக்கலி சவுண்ட் அப்படி இப்படி இது பண்ண போறோம், அத பண்ண பேசுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா நீங்க வச்சீங்க பாருங்க.
மேட்ச் எங்கே ஆடலாம்? அந்த டென்னிஸ் பால் மேட்ச்சு, இந்த பெட் மேட்ச்லாம் ஆடுவோம் நாங்கள்லாம்.
ஒரு ட்விஸ்ட். ஆ. ஓகே.
பெட் மேட்ச் ஆடுவி அந்த இந்த அதெல்லாம் இல்லை, எங்கள் செலிப்ரிட்டியே இல்லை நாங்கள்லாம்.
இந்த செலிபிரிட்டி கிரிக்கெட் லீக் அந்த மாரியா? சும்மா கேஷுவலா.
நாங்கள்லாம் வந்து நாங்கள் வந்து டெலிபிரிட்டி.
It is your modesty. <laughs> ஆ.
என்ன என்ன டீயோ ஜாலியாக. இந்த திருவான்மியூரில் பீச் பார்த்தில் சின்ன கிரவுண்ட் இருக்குது. இது இந்த மாதிரி ஒரு க்ளோஸ்டு கிரிக்கெட் மாதிரி ஒன்று இருக்குது.
ஓகே. டர்ஃபா?
டர்ஃப் டர்ஃப் இல்லை, இந்த கிரிக்கெட் டர்ஃப்லாம் இல்லை, இந்த இந்த கிரிக்கெட் பாக்ஸ் கிரிக்கெட்.
ஆ. ஓ! Okay, okay, okay.
அது பீச் பார்த்துலேயே நல்லா காற்று வரும், ஜாலியாக அங்கே உட்காந்து ஆடினே இருப்போம். நம்ம நான், சிவா, அனிருத், யுவன் அப்பப்போ வருவார்.
ஆ. ஓகே.
மற்றபடி விவேக்கில் இருக்கிற விவேக், ஆதவ் கண்ணதாசன், கலை, நம்ம குரூப்பே இருக்குது, பெரிய குரூப் இருக்குது. நாங்களாம் Shantanu, எங்கள் பசங்களாம் வருவாங்க ஜாலியாக.
Okay. Okay.
எங் கிரிக்கெட் தான், வேறு எதை பற்றி.
சோ அத பத்தி தான் பேசுவீங்க. அடுத்த அட்டி எங்கெங்க அந்த மாதிரி தானா?
அவ்வளோதான் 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 அவ்வளோதான்.
கிரிக்கெட் அட்டி. ஆ. ஐயோ! நான் வேற ஏதோ எதிர்பார்த்தேன் சார். நாங்கலாம் வேற ஏதோ எதிர்பார்த்தோம்.
ரொம்ப எதிர்பார்க்க.
<laughs> சார் அடுத்த மொமெண்ட்.
ஐயோ
தளபதி.
ஆ
சொல்லுங்க. இது வந்து பிளாக் அண்ட் ஒயிட்ல இருக்கு.
அது என்னன்னா சாங் ஷூட்ல எடுத்து போட்டேன்.
ஓ! டிரெஸ் தெரியக்கூடாது. ரஞ்சிதமே கரெக்ட்டா?
போட்ட உடனே ஏன் போட்டு ரிலீஸ் பண்ணிட்டியா அப்படின்னு உடனே பிளாக் அண்ட் ஒயிட்டா மாத்திட்டேன்.
ஆ. சூப்பர்.
எங்கேயும் திட்டு வாங்க கூடாது.
செம ஐடியா. ரஞ்சிதமே சாங் வந்து அந்த தானே?
ஆமா, கேரவன்ல பயங்கர ஜாலி.
ஆ. ஆ. ம்.
shankar shankar சார் மாதிரி தான் vijay சார் பயங்கர எவ்வளோ ஜோக்குன்னா, வாரிசுலாம் நான் நான் சீரியஸாகவே இருந்ததே இல்லை.
ஆ.
நான் அவ்வளோ செட்டுக்கு வந்தானே thaman வா சார் அப்படின்னு சேர் போட்டு உக்காந்தேன்.
ஆ. அப்புறம்?
டைரக்டர் டைரக்டர் படம் நல்லா எடுத்துருவாரா?
ஓ my God! ஆ. ஆனா அவருக்கு அந்த குசும்பு நெறைய இருக்கும்ல?
டைரக்டர் பக்கத்துலேயே இருப்பார். செம்ம ஜாலியாக இருக்கும் set.
ஆ.
Vijay sir like a very happiest person happiest person.
Person.
Like I enjoyed so much. நான் வந்து எதிர்பார்க்கல இவ்வளோ சீக்கிரமாக. நான் ஒரு பாட்டு, ஏன்னா பீச்சில் ஒரு பாட்டு, எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பாட்டு தான் இருக்கும். இப்போ செக்மெண்ட் அப்படி இருக்கு இல்லை.
ம், ம்.
எனக்கு வந்து வாரிசில் ஆறு பாட்டு, ஆல்மோஸ்ட் ஆறு படம் பண்ண ஃபீலிங் எனக்கு இருக்கு vijay சாரோட.
<laughs>
ஏன்னா ஒரு பாட்டுக்கே வந்து பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னா, ஸோ நான் எப்படி இருக்கணும் அப்போ?
அப்படி ஆயிடும். ஆ. ரைட்.
ரஞ்சிதமே பண்ணணும், வா ராமச்சா ஆ வாம ஆ தீ தளபதி பண்ணணும், வா தலைவா பண்ணணும், அப்புறம் அம்மா பாட்டு பண்ணணும், எவ்வளோ பாட்டு இருக்கு.
ஜிமிக்கி அப்புறம் தளபதி, தி தளபதி. பண்ணணும். அம்மா பாட்டு. பட் வெரைட்டி இல்ல அது.
வெரைட்டி அதான் சொல்கிறேன்.
Nice. It's a great platter.
ah variety of variety of songs.
Ah. Great album.
So yeah, so happy. It was like such a happy moment for me to complete six songs. நான் படம் ஆரம்பிக்கும் போது அது என்ன டைமில் போட்டேன்னு தெரில அந்த ட்வீட்டு. ஏய் தளபதி சிக்ஸ்டி சிக்ஸ்ன்னு போட்டாங்க. நான் சொன்னேன் பாட்டும் ஆல் சிக்ஸாக இருக்கும், ஆறு பாட்டும் ஆறு Six ஆறு சிக்ஸாக இருக்கும் கொடுக்குறேன் ப்ராமிஸ்.
Sixer. அடடடடா!
அன்னைக்கு எனக்கு கதை தெரியாது, நான் ஃபஸ்ட்டு டியூன்லேயே ரிஜெக்ட் ஆவேன்னு கூட எனக்கு தெரியாது.
ஆ.
இந்த பண்ண மாட்டேங்கிறான் vijay சார் லெவலுக்கு பாட்டு பண்ண மாட்டேங்கிறான், தூக்கிடலாம் அப்படி அப்படி கூட நான் ஒரு மோடில் போனேன், அவ்வளோதான்.
ஆ. ஆ. ஆ.
ஒரு காட் மோடில் போய் முடிச்சிட்டேன்.
வாவ்! அன்னைக்கு நீங்க தீர் தீர்க்கதரிசியா இருந்திருக்கீங்க சார். அப்ப கணிச்சிட்டீங்க போல.
என்ன தரிசியோ என்ன தரிசியோ
ஆ. <laughs>
ரீட்வீட் பண்ணியிருக்கேன் சார் அதெல்லாம் நான்.
பாத்தீங்களா? வெறித்தனமான ஒரு ஃபேன் இங்க நிக்கிறாரு. ஆ. ஆ.
அந்த தளபதி சிக்ஸ்டி சிக்ஸ்ல என்ன அனௌன்ஸ் பண்ணாங்கல்ல, that was like நான் அதான் ஹெவி ஷூவாக போடுவேன், டவுன் டு அர்த் இருக்கணும்.
ஆமாமா. That moment நான் கேட்கணும்னு நினைச்சேன். எப்படி சார் இது வந்து எனக்கு தூக்கி நடக்கவே ஒரு என்ன சொல்றது நாலு நிமிஷம் ஆகும் போல ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு. வேற லெவல். ஓ கிரவுண்டடா இருக்கணும்.
கால் கீழே கிரவுண்டட்.
இனிமேல் நானும் போட்டுக்கணும் போல. சரி சூப்பர். உங்ககிட்ட இந்த லெசன் கத்துக்கிறேன். Sir next moment.
What a moment. சொல்லுங்க.
Sivamani sir Guru, you know.
Yes.
Sivamani sir like guru. Karthik வந்து லைக் பால் தான். எனக்கு any time midnight two o'clock three o'clock நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே அடையாறில் போய் காலையில் அஞ்சரை மணிக்கு யாருக்கும் தெரியாமல் ராகி மால்ட் குடிப்போம் டெய்லியும் காலையில்.
அடையார்ல எங்க ராகி மால்ட் குடிப்பீங்க?
பயங்கரமாக ஒரு சின்ன கடை, அஞ்சு ரூபாய் தான் ராகி மால்ட், பயங்கரமாக இருக்கும்.
அப்ப சொல்றீங்களா?
இப்போ கூட ஆ ஃபைவ் ருபீஸ் ராகி மால்ட்டு தாத்தா இருக்காரு கொடுப்பாரு.
ஓகே. அடையார்ல தான் நம்ம இந்தியா கிளிட்ஸ் இருக்கு, ஆபீஸ் இருக்கு.
ஆமாம் ஆமாம், நீங்கள் கொஞ்சம் பெரிய கம்பெனி இல்லை, அங்கே போக மாட்டேன்.
நீங்க எங்க? அதான் இதை பதிவு செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன இந்தியா கிளிட்ஸுங்க, நாங்கள் சென்னை பசங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, இது போதும் சார் எங்களுக்கு.
சார், அந்த சென்னை பசங்களுக்காக தான் அங்க இருந்து யூனிட் தூக்கி இங்க வந்திருக்கிறோம் நாங்க.
வந்திருக்கோம் சார் நாங்க. ஆமா. ஆ,
ஸோ இது வந்து ஒரு நல்ல ஸ்மால் கடை. நாங்கள் போகிறது பிஎம்டபிள்யூ அதெல்லாம் போய் இறங்குவோம். ஆனால் போய் குடிக்கிறது அஞ்சு ரூபாய் ராகி மால்ட்டு, ராகி மால்ட்டோட taste.
ஏன்னா டேஸ்ட் அப்படி இல்ல.
So Karthik is my like all time partner, like go to partner, like stress reliever.
Go to. ம். Ah, ஓகே.
Cricket ஆடுவோம், சாங்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். அவன் என் கூட வந்து ப்ரோக்ராம் பண்ணுவான், நானும் அவனோட இருப்பேன். அவன் ஷோக்கு நான் போவேன். ஷோ க்ரைம் பண்ணதில்லை நாங்கள்.
பார்ட்னர் இன் கிரைம் இல்லையா? அவர் தான் பாலுன்னு சொல்லிட்டீங்களே நீங்க.
Partner in time
partner at all டைம்ஸா?
all times, அவ்வளோதான்.
Super sir. Ah.
So like very good pal. எல்லாம் கோவிலுக்கு போவோம். Majorly I'm like spiritual boy. I'm like yeah I go to all the temples.
oh,
So Karthik is my spiritual partner. And அன்னைக்கு வந்து ஏஆர் சாரோட we had that meeting, ஒரு ஒரு எங்கேயோ ஒரு ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன், அவரோட குரு ஃபங்க்ஷனில்.
okay ஓகே.
ஸோ அன்றைக்கி சிவமணி சார் என்னையும் வர சொன்னார். நல்லா இருக்கும் ஏன் வாயா, இந்த ஃபங்க்ஷன் என்ஜாய் பண்ணுவோம். ஸோ
அவர் என்ன சொன்னார்? ஏதாவது சொன்னாரா உங்களுக்கு? அப்படியே ஒரு மாதிரி அவர் ஒரு வார்த்தை சொல்லுவாரு, திருவார்த்தையா இருக்கும்.
ஹே நல்லா பண்ணுறேன்.
ஆ, அதே போதுமே.
அதுலேயே அந்த பண்ணுற யா எல்லாம் கேட்கவே இல்லை. அவர் பாவம் அவ்வளோ டயர்டாக வந்தார்.
ஓகே,
ஜென்ரலி நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்கள இல்லை, நம்ம தொந்தரவு பண்ண மாட்டோம்.
கரெக்ட்.
அப்படி நான் விட்டேன். I have to tell one very heartfelt moment for me in my life.
His okay.
எங்கள் அப்பா இறந்துட்டார். இறந்த அப்புறம் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்துருச்சு, நடு வீட்டில் இருக்குது.
ம்
நான் அழுகவே இல்லை, I didn't cry. கிட்டத்தட்ட ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் நான் பார்த்துட்டே இருக்கேன். ஓ அப்படி எனக்கு என்ன ரியாக்ட் ஆகணும்னு தெரியல. Because எனக்கு பதினோரு வயசு, எங்கள் அம்மா தங்கச்சி உழுந்து உழுந்து அழுகுறாங்க.
ம்
நான் எங்கள் அப்பாவே பார்த்துட்டு இருக்கேன், எப்படி நீ வந்து விட்டு போகலாம், how can you leave me like this, அந்த மாதிரி மோடில் like seeing my father. Sivamani sir அது அக்டோபர் எயித் எங்கள் அப்பா இருந்தது டேட்டு. ஸோ அந்த டைமில் சபரிமலை மாலை போடுவாங்க. சிவமணி சார் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக ரெகுலராக போகிறார். டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி இயர்ஸாக ரெகுலராக போவார், பெரிய பாதையிலே போவார்.
ம்
அந்த வருஷம் நானும் போக வேண்டியது, சிவமணி சாரோட எங்கள் அப்பாவோட நானும் ஃபஸ்ட் டைம் சபரிமலை போக வேண்டியது. ஸோ என்னாச்சு, எங்கள் அப்பா ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டார். நாங்கள் டெய்லியும் வரும்போது சார் பாசிட்டிவாக எடுத்து, but three to four hours நான் எதுவுமே கலரில் அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். சிவமணி சார் வந்தார். அவர் பார்த்த உடனே நான் அழுக ஆரம்பிச்சிட்டேன்.
பிரேக் ஆயிட்டீங்க.
எவ்வளோ அழுதேன்னு எனக்கே தெரியாது. அவரை எங்கள் அப்பா பார்த்து அழுவல, இவரை பார்த்து அழுதுட்டேன்.
அது
Because you were not able to, அதாவது வெண்ட் அவுட் பண்ண தெ- தெரியல. ஆனா அவரை பார்த்தோன்னே உங்களுக்கு வெண்ட் அவுட் ஆயிடுச்சு.
ஆ ஆ யாரோ ஒருத்தர் நம்மள எமோஷனை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நான் இப்போ if I'm talking with you no, you should be happy when if you leave this place. The conversation should hit you or it should hit me. I should see your eyes to talk and some. So that you have to feel the genuinity or trust or something if you need to talk about everything. Sivamani sir was like, I didn't know. அப்போ அதுக்கு நான் அவர் அப்போ நான் சொன்னேன்ல, டிஆர் சாரோட தான் அவரும் வருவார். டேக் ஃபைவ்லாம் வாசிக்கிறேன், how to name it வாசிக்கிறேன், நத்திங் பட் விந்து பயங்கரமாக வாசிக்கிறேன், இளையராஜா சார் ஆல்பம்ஸ்லாம், ரஹ்மான் சார் அஞ்சலி பாட்டெல்லாம் எப்படி வாசிக்கிறேன், பாம்பே பாட்டெல்லாம், அம்மா அம்மா அந்த பாட்டெல்லாம், தென்மேற்கு பருவக்காட்டுலாம் பயங்கரமாக வாசிப்பேன்.
correct. ம். Yeah, yeah.
So I'm I'm talking about that time of life.
Right.
So அப்போ அப்படி வந்து பார்த்துட்டு போகிற ஆள் சடனாக he came to my father's டிமைஸ்னும் போது அவரை பார்த்தோன்னே ஏதோ கனெக்ஷன், காட்ஸ் கனெக்ஷன்.
ம்.
எங்கள் அம்மா மதருக்கு அப்புறம், மை மதருக்கு அப்புறம் the guy who always prays for me Sivamani. Wherever Thaman, he should be always nice. அவனுக்கு எந்த தடங்களும் வரக்கூடாது. அவர் ஏன்னா சிவமணி சார் வந்து ஒரு டெம்பிள் கூட விட மாட்டார்.
ஆ.
சின்ன கோயில், இப்போ ரோட்ல போகும்போது என்ன கோயில் போயிடுச்சா, ஒரு நிறுத்து நிறுத்துன்னு அந்த கோயிலில் கூட போய் ஏன் ஏன் அந்த கோயில் கட்டினா, நம்ம வந்து எல்லாரும் பெரிய பெரிய கோயிலாக போவோம், கோபுர கோயிலாக போவோம், அதெல்லாம் வேற.
ஓ. ம்.
அவர் இங்கே ஏன் ஒரு கோயில் கட்டினா, அவரோட ஐடியாலஜி ஆஃப் கெட்டிங் that ஒரு அட்ரஸ் பண்ற ஒரு கோயில், இங்கே எவனோ கோயில் கட்டியிருக்கானே ஏன் கட்டினா, அங்கே போய் ஒரு பிளெஸிங் எடுத்துட்டு போவார். அந்த பூஜாரி அங்கே ஒரு டோக்கன் போட்டு அங்கே நூற்றி ஒரு ரூபாவோ இல்லை இப்போ பதினோரு ரூபாவோ அவர் கையில் என்ன இருக்கோ அது என்ன போட முடியுமோ அது போட்டு அந்த பிளெஸிங் பண்ணி அங்கே விபூதியோ ஏதோ பிடிச்சி, இந்த கோயில் போனேன் நல்லா இருந்தது எனர்ஜி, அங்கே போயிட்டு வா ஒரு தடவை அப்படின்னு சொன்னார்.
ஓகே.
உனக்கு ப்ரே பண்ணையா, இல்லைன்னா அங்கேருந்து ஃபேஸ் டைம் பண்ணுவார், இல்லைன்னா அங்கேருந்து வாட்ஸ்அப் வீடியோ கால் பண்ணுவார். ஆனால் ஒரு கால் நான் மிஸ்ஸே பண்ண மாட்டேன், ஏன்னா அதில் ஏதோ மெசேஜ் இருக்கும்.
இருக்கும்.
You know ah it's not, I think I like think him like a god.
You feel that energy இல்ல? God.
Our God's messenger மாதிரி ஏதோ நம்மளுக்கு சொல்ல வராரு, அது யாரோ மூலியமாக தான் உங்களுக்கு சொல்ல வரும்.
Connect ஆகுது.
ஏய் நான் இன்னைக்கு ஜாகிரதையா போ, இன்னைக்கு இந்த வழியா போகாதேன்னு உங்களுக்கு யாரோ ஒரு ஃப்ரெண்ட் அன்னைக்கு சொல்லுவா. அன்னைக்கு நீங்கள் அன்னைக்கு வழியா போல you would missed an accident or you would missed something, ஏதோ ஒரு டிலேயோ, ஓ இந்த வழியா போயிருந்தா டிராஃபிக்ல மாட்டிருப்பேனே, இப்படி போயிட்டேனே, சீக்கிரம் ரீச் ஆயிட்டேன்.
Yeah. ம்.
So some people will give you like messengers. Like Sivamani sir is like messenger for God's messenger.
God's messenger.
So அன்னைக்கு that that hit me very hard.
Wonderful. So this uh, this photo.
Simbu Simbu வந்து எப்படின்னா அவருக்கு அவருக்கு டவுன்ஃபாலே இல்லை.
Who is Simbu for you? ம்.
Simbu doesn't have downfall in life.
ம்.
ம் ஒரு அஞ்சு வருஷம் படம் பண்ணாலும் ஆறாவது வருஷம் பிளாக் பஸ்டர் கொடுப்பார். அன்னைக்கு தேட்டர் ஃபுல்லாகிடும். அவர் வந்து அவ்வளோதான். அது ஒரு அது அந்த அந்த ஜென்மம், அது வந்து அந்த ஜீவி அதில் இருக்கிற அவர் அந்த அது அவ்வளோதான்.
எனர்ஜி.
அந்த அவர் அந்த நடந்த ஒரு ஜென்மம், அது அது அந்த டைம் எல்லாம் அது it's like that.
Right, right, right.
He can be never forgotten and he can be never erased. That's Simbu. நிறைய பேர் ஹீரோஸ் காணாம போயிடுவாங்க, ஏன்னா சிம்பு அப்படி, சிம்பு அது அப்படி.
எங்க விட்டாலும் அங்கேயே தான் ஆரம்பிப்பாருல்ல?
ஆமாம், அவர் நாட்டின மரங்கள்லாம் வெரி ஸ்ட்ராங்.
ஆ.
லூசு பெண்ணே, whatever is, people love him a lot. He was way ahead அப்போவே. அண்ட் அவர் ஏதோ தடங்கள் நடக்கலாம், whatever it is, people may complain, whatever it is, but I have seen my Simbu is a different man.
What do you call him as, like செல்லமா இல்ல ஏதாவது அந்த மாதிரி?
Simba
Simba.
ஆ.
Simba darling தான். மோஸ்ட்லி டார்லிங்ஸ் தான் ஒரு பேசிக் வேர்ட்ஸ்.
வேர்ட்ஸ்.
ஆமாம், பொண்ணுங்களெல்லாம் டார்லிங்னே கூப்பிட மாட்டோம், பசங்க பசங்க தான் நாங்கள் கூப்பிடுவோம்.
அவரும் உங்கள அப்படிதான் கூப்பிடுவாரு. இல்ல தெரியும். எங்களுக்கு தெரியும். எங்களுக்கெல்லாம் தெரியும். எங்க என்னைக்கு கூப்பிட்டுருக்கீங்க?
ஏன்னா என்னங்க டார்லிங்னு கூப்பிட்டா நீங்கள் தான் கோபம் கோமா நினச்சிக்கிறீங்களே.
ஆ.
ஸோ நாங்கள் வந்து இதனால most of the words darling தான், டார்லிங் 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 தான், அவ்வளோதான்.
ஆ.
ஸோ இன்னைக்கு ஓஜியில் பயங்கரமான ஒரு பாட்டு பண்ணியிருக்காரு, அவர் பாடியிருக்காரு.
டார்லிங், டார்லிங், டார்லிங். ம். ஆ.
ஆமாம், என்ன தீ தளபதி ஒரு நல்ல மூமெண்ட் எங்களுக்கு, it's like great moment. அது Vijay sir big heart sir. Simbu போச்சு பாட வைக்க சூப்பர். Vijay சாரோட படத்தில் சிம்பு வச்சு ஒரு லிரிக்கல் வீடியோ பண்ணுறோம், அதை ஆக்செப்ட் பண்ணார் Vijay sir.
ம். ah.
What a great man. அதுலேயே அவரும் நடிப்பு ஒரு ஷாட் வந்திருப்பார் Vijay சார்.
ரைட். கரெக்ட்.
சண்டை போட்டு நானும் ஜிகேவும் கூப்பிட்டு வந்துட்டோம்.
ஆ.
பயங்கரமாக ஒரு கோட்டை போட்டு அப்படி வரும்போது ஐயோ எனக்கு சொல்லும் போதே பயங்கரமாக இருக்குது. So that's a great moment. Simbu சாரையும் தளபதியும் ஒரே பாட்டுலையும் கொண்டு வந்துட்டோம்ன்றது ரொம்ப we are very happy.
ரைட்.
இப்போ இதில் is tin done one ஓஜியில் ஒரு பயங்கரமான பாட்டு பண்ணி ஃபயர் ஸ்டாம்னு ஒரு சாங்கு, அது ரிலீஸ் ஆகும்போது தெரிச்சிருவோம், தெரிச்சிரும், இன்டர்நெட்டே தெரிச்சிரும்.
ம். அப்பா! ஆ. அடேங்கப்பா! இன்டர்நெட் தெறிக்க போகுது. சூப்பர்.
ம் ஆமாம்.
ஓஜில.
கலப்படம் எதுவும் இல்லாத ஹண்ட்ரட் பர்சன்ட் கடலை எண்ணெய். சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
Mister Gold hundred percent கடலெண்ணெய், எல்லாமே கரெக்ட்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
இந்த புத்தாண்டுக்கு நம்ம பூர்விகால ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணி பதினைந்து லேக் கோல்ட் வவுச்சர் வெல்லும் வாய்ப்பை பெறுங்க.